நாங்கள் போகிறோம் ஷாதிக்கு. ஃபஸ்ட்டு ஈத்க்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட்டு ஷாதி வந்திருக்கு. ஸோ
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா.
New slippers. Hi guys, அஸ்ஸலாமு எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் போகிறோம் ஷாதிக்கு.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா.
ஃபஸ்ட்டு ஈத்க்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட்டு ஷாதி வந்திருக்கு. ஸோ போகலாம் வாங்க.
நாங்கள் எப்படி இருக்கோம் கமெண்ட்ல எழுதுங்க.
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எஸ்.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து கல்யாண மண்டபத்துக்கு என்ட்ரி ஆகிட்டோம். ஆன உடனே அந்த ஐஸ்கிரீமில் தான் அட்டாக் பண்ணோம்.
ஏன்னு
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அதுதான் இருந்தது. சாப்பாடு எங்கே போகுது, அது கடைசியில் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க மேரேஜ் தான் இது. நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்தாங்க. வாங்க வாங்க எங்கள் கூட வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சரி, அப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்து வெயிட் பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம். அவங்க இலையே போடலை கைஸ். ஃபைனலி இலை வந்து வந்தாச்சு, போட்டாச்சு. ஆனால் அந்த ரஹமத் மன்சில் தான் அது, திருவல்லிக்கேணியில். அந்த கல்யாண மண்டபம் கொஞ்சம் சின்னது தான். அதில் வந்து கூட்டம், இந்த வெயில் தாங்கவே முடியல கைஸ். சூடு சூடான சாப்பாடு, அப்பா ஆக மொத்தம் சாப்பிட்டோம். டெசர்ட்டில் வந்து எனக்கு ஃபேவரட் வந்து
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இது இருந்தது, மிட்டா கானா சொல்லுவோம் நாங்கள் உருதுவில்.
மிட்டா
ஆஸ் யூஷுவல் மட்டன் பிரியாணி, தயிர் பச்சடி அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஏசியில் உட்காந்து நாங்கள் ரீல்ஸு ஃபோட்டோஸு எல்லாம் எடுத்தோம். இவ சொல்கிற ஐஸ்கிரீம் எத்தனை சாப்பிட்டேன் அப்படின்னு. சரி, ஃபைனலி வந்து நான் வந்து கிஃப்டெல்லாம் எதுவுமே கொண்டு வரல கைஸ், டைம் இல்லை. அப்படியே வந்து கவரில் மொய் கவரில் காசு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு எழுதினேன். நான் பேரெல்லாம் எழுதி வச்சேன். ஆனால் கிளம்ப முடியல. அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க கிடச்சாங்க
ஹலோ, யார் பண்ணி வீட்டுக்குள்ள வந்து அங்க இங்க பாத்துட்டு இருக்க?
அங்கே சொல்லி உட்காந்தோம். திருப்பி அகெயின் சானியா என்ன பண்ணால் விடலை கைஸ். மேலே போயிட்டு நான் பார்த்துட்டு வரேன் ஐஸ்கிரீம் இருக்கேன், அந்த ஐஸ்கிரீம் கொண்டு வந்தா. நான் பாருங்கள் பேர் எழுதி, இது வந்து எங்கள் அம்மா வீட்டு ரிலேட்டிவ்ஸு. ஸோ நான் டாட்டர் ஆஃப் சொல்லி எங்கள் அம்மா பேர் எழுதியிருக்கேன். நான் ஒரு அழகான எமோஜி வந்து ட்ரா பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இந்த மொய் கவர் பார்த்த உடனே வந்து ஃபேஸில் வந்து ஸ்மைல் வந்துடணும் அப்படின்னு. அதோ பாருங்கள், ஐஸ்கிரீம் திருப்பி கொண்டு வந்துட்டா. எங்களுக்கும் அவங்க எங்கள் பக்கத்தில் இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து கேமரா ஷை கைஸு. ஸோ அவங்களெல்லாம் நாங்கள் கேப்சர் பண்ணலை. அப்பா இந்த வெயிலில் வந்து வீட்டு உள்ளே வந்துட்டோம். பாருங்கள் சானியாவுடைய மூஞ்சி எப்படி இருக்குன்னு, ஆ ஓன்னு இருக்குது ஃபுல்லாக. இங்கே பாருமா, வெயிலில் கிளிட்டர்ஸ் ஃபுல்லாக கிளிட்டர்ஸ் போட மாதிரி இருக்குது.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
இல்லை ஸ்விம்மிங் பூல்லேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆக மொத்தம் வந்துட்டோம். வந்தவுடனே நான் ஏசி ஆன் பண்ணிட்டேன். சரி, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆனோம். நாங்கள் ஏதோ ஏதோ நினச்சி வந்தோம்.
இந்த கிளிப் வந்து நான் ஈதோட vlog add பண்ண மறந்துட்டேன். ஸோ இந்த வீடியோக்கு ஆட் பண்ணிட்டேன். மம்மி வந்து எனக்கு ஈதி தராங்க, அதான்
ஆமாங்க கைஸ், நான் வந்து ஈதி கொடுத்தேன். ஆனால் அது கேப்சர் பண்ணோம் பண்ணுமா பண்ணோம் அதை ஆட் பண்ணுறதுக்கு ரம்ஜான் வீடியோவில் நாங்கள் மறந்துட்டோம்.
பண்ணோம்.
ஸோ அது எங்கே போச்சுன்னு தெரில. ஸோ ஃபைனலி அது கிடச்சிச்சு கிளிப்பு. ஸோ இந்த கிளிப்பில் நாங்கள் வந்து ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோ ரீசெண்ட்லி தான் கைஸ், அது ரம்ஜான் பண்டிகை முடிஞ்சு ஒரு மூணு நாளில் தான் அவங்க கல்யாணம் வச்சாங்க.
ம்
ஸோ அந்த கிளிப் வந்து எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டோம்.
நாங்கள் ஈத் ட்ரெஸ் தான் போட்டுகிட்டே போனோம்.
ஆமாம், நான் இப்போ சாரியெல்லாம் கட்டலை கைஸ், இந்த வெயிலுக்கு ஐயோ என்னால் முடியலன்னு காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறேன். சரி நல்லா இரு நல்லா இரு, நான் அவளை நான் ப்ளஸ் பண்ணி ஐநூறுரூபா கொடுத்து அதுலேயே அவள் சந்தோஷம் ஆகிட்டா. ஆனால் அவள் செலவு அவ்வளோ பண்ண மாட்டா கைஸ், சேர்த்து சேர்த்து வைப்பாள். எப்போ பண்ணமோ அப்போ பண்ணுவாள் பண்ணுவாள் இப்போ பண்ணுவாள். ஏன்னா இப்போது வந்து ரீசெண்ட்லி எங்கள் யூடியூப்பில் வந்து மெயின் சேனலில் த்ரீ கே ஃபினிஷ் ஆகிடுச்சு கைஸ். ஸோ.